பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா, ஸ்பெயின், அப்புறம் அரபு நாடுகள் இது போன்ற இன்ப சுற்றுலாவை தொடர்ந்து இப்போது ஜெர்மனிக்கு இன்ப சுற்றுலா செல்ல போகிறார். என்னது முதலீடுகளை, சாரி மன்னிக்கணும், முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய பயணமாக, ஒரு சுற்றுலா பயணமாக, சுற்றுலா பயணம் இல்லையா, அதாவது வெளிநாடுகளுக்கு போறாருங்க. அப்படி போகும்போது செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. போகும்போது நான் போயிட்டு வரேங்க, டாட்டா பை பை எல்லாம் சொல்லணும்ல, அதுக்காக ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. நான் சொல்றேன், விரைவில் பாருங்க. செய்தியாளர்கள் வந்து உங்க பெயர் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா துண்டுச்சீட்டை வச்சுட்டு எனது பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்று மக்கள் கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். உங்களுடைய மகன் பேர் என்னங்க அப்படின்னு கேட்டா, என்னுடைய மகன் பெயர் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து விரைவில் படிப்பார். என்னடா இப்படி அபாண்டமா சொல்ற அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே இந்த செய்தியாளர் சந்திப்பும் அப்படிதான் நடந்திருக்கு. விரைவில் அதை செய்வார் பாருங்களேன். தன்னுடைய மகன் பெயரையோ மகள் பெயரையோ இவர் பெயரையே பார்த்து படிக்கக்கூடிய சூழல் வெகு விரைவில் உண்டாகும். என்ன நடந்துச்சுன்னு காணொலிகளை போய் பார்க்கலாம் வாங்க.
1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு நம்ம முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து செல்வதற்கு முன்பாக ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க.
கவனிங்க, 10,62,752 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம். இதன் மூலமாக 32,81,032 பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
நீங்க என்னங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க இதுக்கு முன்னாடி 10 லட்சம் கோடிங்க, சாதாரணமா இல்லைங்க, 10 லட்சம் கோடி நாங்க வந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை எங்க ஆட்சியில போட்டிருக்கோம். அது மட்டும்லாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 32 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்திருக்கோம். திமுக ஆட்சி நல்ல ஆட்சி, பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இடையில ஒரு கேள்வி.
அதிமுக பொறுத்தவரை தொடர்ந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாக.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு.
இப்போ நாமளாக தான் அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருப்போம்? ஏங்க, உங்க மீது குற்றச்சாட்டு வருது, சாதாரணமாக உங்கள் மீது குற்றச்சாட்டு வருது, நீங்க வந்து வெளிநாடுகளுக்கு செல்வது சுற்றுலா பயணம் மாதிரி போறீங்க, உங்க மீது வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க, அதுல எதுவும் முதலீடுகளை ஈர்ப்பதாக சொல்லலையே அப்படின்னு சொன்னா, இந்த குற்றச்சாட்டுகளை யார் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா எதிர்கட்சிகள் வச்சிருக்கு. எதிர்கட்சி தலைவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை தானே நம்ம சொல்ல போறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அவர் போகும்போது என்ன நினைச்சோ அப்படியே வந்து அவர் நினைச்சிட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
நாங்கள் வந்து அப்படிப்பட்டவர்கள் இல்லை, நாங்கள் உண்மையிலேயே முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருகிறோம். நாங்கள் இங்கிருந்து பணத்தை சம்பாதிச்சு எடுத்துன்னு போய் அங்கே முதலீடு செய்வதற்காக இந்த வந்து காரணமாக வச்சுக்கிட்டு போகலை. நாங்கள் வெளிநாடுகளுக்கு முதலீடு செய்வதற்காக போகல. நாங்கள் கொள்ளையடித்த பணத்தை, நாங்கள் லஞ்சமாக வாங்கிய பணத்தை நாங்கள் வந்து முதலீடு செய்வதற்கு போகலை. கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்காக நாங்கள் போகலை. நாங்கள் போகிறது உண்மையிலேயே தமிழ்நாட்டின் நலனிற்காக அப்படின்னு சொல்லணும்ல. இதுதானே ஒரு தலைவர், இதை தானே பேச போறீங்க. இதுக்கு ஒரு துண்டு சீட்டு வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை போலவே நினைத்து கொண்டிருக்கிறார், நாங்கள் அப்படி இல்லை அப்படின்னு பேசுறது உண்மையிலே. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு கேள்வி கேட்குறாங்க.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7 மாதம் தான் இருக்கு. புதிய கட்சிகள், ஏன்னா திமுக கூட்டணி ஆல்ரெடி 9 கட்சிகள் பக்கம் இருக்காங்க. புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
புதிய கட்சிகள் வருதோ வரலையோ, புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை.
இப்போ கேள்வி என்ன, புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சார், பீகார்.
இல்லைங்க, புதிய கட்சிகள் வந்தால் ஏற்போம், வரலன்னா பரவாயில்ல, இதுதானே பதில் சொல்லணும். இதுக்கு இப்படி பார்த்துக்கிட்டு புதிய கட்சிகள் வருகிறதோ இல்லையோ, புதிய வாக்காளர்கள் திமுகவின் பக்கம் வருவார்கள். இதுல நம்மளுக்கு என்ன கேள்வின்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து பார்த்து படிக்கிறது கூட கரெக்ட், அது கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு வந்து கேள்விக்கு பதில் தெரியாது. அவர் தான் சொல்றேன், சொந்த பெயரையே வெகு விரைவில் பார்த்து படிக்கக்கூடிய நிலைமையில தான் இருப்பார். இப்போ செய்தியாளர்கள் கேள்வி கேட்கணும். செய்தியாளர்களும் வந்தாங்கன்னா அங்கே வந்து கூடுவாங்க. கூடிட்டு அவரவர் ஒரு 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 நிறுவனத்தை சார்ந்த ஒவ்வொரு செய்தி நிறுவனத்துல இருந்து ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு அதான் அனுமதிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அதற்கான பதில் எப்படி அவருக்கு தெரியும், எழுதி வைத்திருக்கக்கூடிய காரணம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் பதில் எழுதி வச்சிருக்காரு. முதல் கேள்வி ஏற்கனவே ஒரு தடவை நடந்தது. முதல் கேள்விக்கு இரண்டாவது கேள்வி, இரண்டாவது கேள்விக்கு முதல் கேள்வி மாற்றி கேட்டாங்க. மாற்றி கேட்கும்போது பதிலையும் அவர் மாற்றி சொன்னார். கேள்வியை காதுல வாங்கல. நண்பன் படத்துல படிப்பாங்கல்ல, கற்பித்தல்ன்றதுக்கு கற்பழிப்புன்னு படிப்பாங்களே, அதே கதை தான். அதே உண்மையிலே முதலமைச்சருக்கு அந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அவர் அதை பார்த்து படிப்பார். நீங்க என்ன எழுதி கொடுக்குறீங்களோ அதையே பார்த்து படிப்பார். அதை வந்து தவறா சரியா அதுல என்ன எழுதியிருக்கு அதெல்லாம் அவர் பார்ப்பதே கிடையாது. அந்த படத்துல ஒருவேளை நம்ம முதல்வரை பார்த்து தான் அந்த படத்துல அந்த காட்சி வச்சாங்களான்னு கூட தெரியல, இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த அளவிற்கு ஒரு முதல்வரை நீங்க எந்த மாநிலத்துல போனாலும் பார்க்க முடியாது. அவ்வளவு திறமைசாலி, அவ்வளவு பார்த்து படிக்கக்கூடியவர். சரிங்க, எழுதி கொடுக்குறீங்க, பார்த்து படிக்கிறாங்க, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு பாருங்க.
அமெரிக்க பயணத்தில் 19 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஸ்பெயின் பயணத்தில் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஜப்பான் பயணத்தில் 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஐக்கிய அரபு பயணத்தில் 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், சிங்கப்பூரில் ஒரு ஒப்பந்தம்னு 30,037 நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய 36 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு.
இதுவரைக்கும் அவர் சொன்னது என்னது, 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது அப்படின்னு சொன்னார். ஆனா இப்ப அவரே சொல்றாரு, வெறும் 32 ஒப்பந்தம் தான் போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றத அவருடைய வாயிலேயே சொல்றாரு. ஒரு 5 நிமிட பேட்டிங்க, வெறும் 5 நிமிட பேட்டி. அதுல முதல்ல சொன்னது 10 லட்சம் கோடி. ஆனா கடைசியா தெரிஞ்சது வெறும் 18,000 கோடி.
10 லட்சம் கோடி எங்க இருக்கு, 18,000 கோடி எங்க இருக்கு? இவ்வளவு பெரிய இடைவெளி பாருங்க. முதல்ல சொன்னது நாங்க இவ்வளவு தரத்தை இழுத்து கொண்டு வந்திருக்கோம், 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கோம், 32 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ என்னடானா திடீர்னு நாங்க வந்து 18,000 கோடியை வருமானமா ஈட்டியிருக்கோம், அது மட்டும் இல்லாம 32 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த 4 பயணத்துல 5 பயணத்துல போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவ்வளவுதான்னா அப்ப 922 எங்கிருந்து வந்தது? அந்த 10 லட்சம் கோடி யாருடைய ஆட்சியில் நடந்துச்சுன்னா அம்மையார் ஜெயலலிதா இறந்துட்டாங்க. அவங்க இறப்பதற்கு முன்பாக 2016 காலகட்டங்களில் இருந்து 2011 to 16 அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. 16 to 21 அவங்க மரணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் திரும்ப அதிமுக ஆட்சி இருந்தது. இந்த 10 ஆண்டுகள்ல எவ்வளவு முதலீடுகள் வந்தது? அவர்கள் வந்து பெரிய பெரிய மாநாடுகள்லாம் நடத்துனாங்க. முதலீட்டாளர்கள் மாநாடுலாம் நடத்தி சென்னையிலே வச்சு நடத்தி மிக சிறப்பாக செய்தவர்கள் அம்மையார் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். அவங்க ஆட்சி காலத்துல நடந்த அத்தனையையும் திமுக தன்னுடைய கணக்குல கொண்டு வந்துருச்சு. இதுக்கு பேர் தான் திருட்டு திமுக. அவங்க எதையெல்லாம் செய்தார்களோ, ஏடிஎம்கே எதெல்லாம் செஞ்சிச்சோ, அவங்க ஆட்சியில எத்தனை முதலீடுகள் வந்ததோ, அவர்கள் எத்தனை பயணங்கள் சென்று வந்தார்களோ, இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து தன்னுடைய கணக்குல வச்சுக்கிட்டு 10 லட்சம் கோடின்னு சொன்னீங்க. 10 லட்சம் கோடின்னு சொன்னதோட விட்டுருக்கணும், அதெல்லாம் நிறுத்திட்டு இருக்கலாம். கடைசியில வந்து நாங்கள் இவ்வளவு முதலீடுகளைத்தான் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா 5 நிமிடத்துக்குள்ளே மாற்றி பேசினால் மக்கள் என்ன செய்வாங்க பாவம்? சொல்லுங்க பாப்போம். இதை மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க? உண்மையிலே இது ஒரு இன்ப சுற்றுலா. அவர் போயிட்டு அமெரிக்காவில் போல வந்த நாள் முதல் எடுத்த நாள் இது வரைக்கும் வண்டியை விடவில்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் ஒரு ஜாலியாக குடும்பத்தோட ஒரு ஃபேமிலி டூர் போறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறை சொன்னோம், அவர் கோட்டு போடும்போது அவரை விமர்சித்தோம். ஆனா இன்னைக்கு அதே கோட்டை நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் போடுறாரு, அவர் போட்டுட்டு போறாரு. ஆனா இதை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. இதை விமர்சிச்சுப்பா ஐயோ தனிநபர் தாக்குதல் நடத்துறாங்க. ஏம்பா கோட்டு போட்டதை விமர்சிக்கிறோம். ஒரு முதல்வர் விக்கு வச்சுன்னு சுத்துறாரு, தலையில சொட்ட மண்டை தெரியக்கூடாதுன்னு விக்கு வச்சுன்னு சுத்தக்கூடிய முதல்வர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காரு. ஆனா நாம என்ன பண்ணோம், கோட்டு அந்த தட்பவெட்பத்துக்கு ஏற்ப மாதிரி இங்க இன்னைக்கு அவர் வேட்டி தான் கட்டிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இங்க தமிழ்நாட்டுல மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு சுத்தத்துல ஷோ காமிக்கிறதுல அவர் ரொம்ப எளிமையா இருக்காரு. வெளிநாடுகளுக்கு செல்லும் போது கோட்டு போட்டு போனார், அவரை விமர்சிச்சோம். இன்னைக்கு அதே வேலையை இவர் செய்யறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாடு செல்லும் போது அவர் மட்டும்தான் போனார், அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை மட்டும்தான் கூப்பிட்டு போனார், அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை மட்டும்தான் கூப்பிட்டு போனார். தன்னுடைய மனைவியை, மகளை, குடும்பத்தை அவர் அழைச்சிட்டு போகல. இதுதான் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உள்ள வித்தியாசம். இப்போ தமிழ்நாட்டில் அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த ஸ்டெர்லைட் மாதிரி, இந்த ஸ்டெர்லைட் மாதிரி மற்ற நாடுகள், அமெரிக்காவா இருக்கட்டும், ஸ்பெயினா இருக்கட்டும், இந்த நாடுகள்லாம் எங்களுக்கு வேணான்னு அடிச்சு துரத்திய கம்பெனியை தான் கூட்டு வந்து அந்த என்ன சொல்ல சிகப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டில் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுதான் அங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. ஏன் தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்களே இல்லையா? தமிழ்நாட்டில் யாரும் முதலீடு செய்வதே இல்லையா? யாரும் வந்து இங்கே பெரும் முதலாளிகள் இல்லையா? அவர்களை ஊக்குவிக்க கூடாதா? அவர்களுக்கு இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான ஒரு வேலையை செய்யக்கூடாதா? செய்ய முடியாதா? முதலீட்டாளர்களை போய் அமெரிக்காவில் தான் கூப்பிட்டு வரணுமா? முதலீட்டாளர்களை போய் ஸ்பெயினில் தான் கூப்பிட்டு வரணுமா, ஜெர்மனியில தான் போய் கூப்பிட்டு வரணுமான்ற கேள்வி இருக்குது. இங்கே நம்மளை சுற்றி இருக்குது விவசாயம் இருக்குது. விவசாயத்தை முன்னேற்றுவதற்காக, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை அமைப்பதற்காக அதுக்கு ஒரு துறை அமைக்கலாம், அதற்கு ஒரு முதலீட்டாளர்களை உருவாக்கலாம், அதற்கு நீங்கள் முதலீட்டாளர்கள் மாநாடு போடலாம். இங்கே மீன் வளம் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் இல்லாத வளம் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் அனைத்து வளங்களும் இருக்குது, நெசவு தொழில் இருக்குது. இதையெல்லாம் உருவாக்கி இதையெல்லாம் மேம்படுத்தி அதற்காக முதலீடுகளை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களும் வளரணும், தமிழ்நாடும் வளரணும்னு நினைச்சா அவங்க இதை செய்வாங்க. அவர்களின் நோக்கம் வெறும் பணம், பணம், பணம். இங்கே தமிழ்நாடு முன்னேறணுன்றதெல்லாம் நோக்கமே கிடையாது. அவர்கள் இதைத்தான் செய்வார்கள். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.